அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் ஒரு சகோதரன் ஒருவர் கேட்டிருந்தாரு, பிரான்ஸில் மனைவி கணவனுக்கு அடித்தால் என்ன சட்டத்தில் என்ன இருக்கிறது, அல்ல சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கேட்டிருந்தார். கொமெண்ட்ல வந்து இது சம்பந்தமாக சொல்லுங்க சகோதரா அப்படின்னு சொல்லி. இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னோட சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். விஷயம் தெரியுமன்றவங்க வந்து வீடியோ வந்து பார்க்க தேவையில்லை, அல்லது வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணுங்கள். முடிஞ்சவரை உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. இது சம்பந்தமான விஷயங்கள் தெரிஞ்சவர்கள் எனக்கும் வந்து தேவையாக இருக்கும், அல்லது வீடியோ பார்க்கின்ற மற்றவர்களுக்கும் அந்த விஷயங்கள் வந்து கட்டாயம் தேவையாக இருக்கும். பிரான்ஸை பொறுத்தவரையில் ஒரு மனைவி கணவனுக்கு அடித்தால் என்ன சட்டம் அப்படின்னு சொல்லி இருக்கிறது. இதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதாவது வந்து ஒரு மனைவி கணவனுக்கு அடிக்கிறார் அப்படின்ற பட்சத்தில் இதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்றதை பார்த்துக்கொண்டு, பிரான்சினுடைய நாட்டு ஜனாதிபதியாக இருக்கிற மக்ரோன் அவருக்கு கூட அவருடைய மனைவி அடித்த விஷயம் வந்து அண்மையில் பரபரப்பாக பேசப்பட்ட விஷயமாகவும் இருக்கிறது. ஒரு மனைவி ஒரு ஆணுக்கு அல்லது ஒரு கணவனுக்கு அடிக்கிறார் அப்படின்ற பட்சத்தில் இதற்கான காரணங்களாக ஒன்று வந்து அவங்களுடைய பெற்றோர் வளர்த்த விதம். இங்கே புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற ஆண்களை பொறுத்தவரையில் அல்லது வெளிநாட்டில் இருக்கின்ற ஆண்களை பொறுத்தவரையில் இப்போ ஒரு 2000ஆம் ஆண்டுக்கு 2000ஆம் ஆண்டு பிறந்த குழந்தைகளை தான் அநேகமாக இப்போ திருமணம் செய்வாங்க. 2000 2001 சொல்லுவோம். இந்த 90 கிட்ஸ் அல்லது 90ஆம் ஆண்டு பிறந்தவர்கள் அல்லது 80ஆம் ஆண்டு பிறந்தவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்களுக்குரிய மணமகளை அநேகமானவர்கள் வந்து இந்த விசேட தினங்களாக அங்கே சாமத்தியோட இருக்கலாம், கல்யாணோட இருக்கலாம், ஏதாவது ஒரு விசேஷங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து நிற்கின்ற ஒரு அழகான பெண்ணாகத்தான் வந்து பெண்ணைத்தான் வந்து திருமணம் செய்திருப்பார்கள். அங்கே வந்து அந்த பெற்றோர் வந்து அந்த பிள்ளையை வந்து தங்களுடைய இஷ்டத்துக்கு விட்டிருப்பார்கள். அந்த பெண்ணினுடைய இஷ்டத்துக்கு அந்த பிள்ளை வளர்ந்திருக்கும். அதுக்கப்புறமாக அது இங்கே வந்து தன்னுடைய சொந்த வீட்டில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இங்கே வந்து கணவனோடு இருக்கின்ற பொழுது அந்த பெண் அடங்காப்படாரியாக அல்லது வந்து ஒரு என்ன சொல்கிறது, தான் வளர்ந்த விதத்தை வந்து இங்கே கணவன் மீது திணிக்கிறது. இதனால் வந்து கருத்து முரண்பாடுகள் வரும். இந்த கருத்து முரண்பாடுகள் காரணமாக குறிப்பிட்ட மனைவி ஆணுக்கு அடிக்கிற சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. இதனை கடந்து ரெண்டாவது விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால், கணவனை விட மனைவி வந்து புலம்பெயர் தேசங்களுக்கு வந்ததுக்கு அப்புறமாக அளவுக்கு அதிகமான சம்பளங்களை பெறுவது. இப்போ கணவர் வந்து ஒரு உணவகத்தில் வேலை செய்வராக இருப்பார். ஆனால் அவர் மனைவி வந்த உடனே மனைவி வந்து படிப்பிக்கணும், அந்த பாசைகள் மொழிகள் படிப்பித்து அவர் ஒரு நல்ல வழியில் விட்டிருப்பார். நல்ல ஒரு தொழில் நிறுவனத்தில் வந்து வேலை வாய்ப்பு எடுத்து கொடுத்துருப்பார். அந்த நேரத்தில் வந்து இந்த மனைவி கணவனை விட மனைவி வந்து அளவுக்கு அதிகமான ஊதியத்தை பெறுவாங்க. அப்போ தன்னை விட கணவரை விட தனக்கு ஊதியம் கூட வருகிறது அப்படின்ற பட்சத்தில் கணவரை நசிக்க நினைப்பாங்க. கொஞ்சம் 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 கொஞ்சமாக படிப்படியாக வந்து கடைசியில் அடியில் வந்து அடிக்கிறது, குத்துறது, இந்த விஷயத்தில் வந்து நிற்கும். இது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட மனைவிக்கு வந்து சகோதரர்கள் அல்லது அவருடைய உறவினர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அநேகமாக அருகில் அவருடைய வீடுகளுக்கு அருகில் இருப்பார்கள். இதில் வந்து கணவனை திருமணம் முடிச்சதுக்கு அப்புறமாக எப்படியாவது திருமணத்துக்கு அப்புறமாக கணவனுடைய கழுத்தை பிடிச்சு நெருக்கி எப்படியாவது தன்னுடைய சகோதரர்களை வந்து இங்கே எடுத்துருவார்கள், கூப்பிட்டுருவார்கள். அல்லது வந்து நண்பனுடைய ஃப்ரெண்டுக்கு தனக்கு ஒரு சகோதரி இருக்கின்ற பட்சத்தில் நண்பருடைய ஃப்ரெண்டுகள் யாராவது திருமணமாகாத பட்சத்தில் அவருக்கு அந்த தன்னுடைய தங்கையோ அக்காவையோ திருமணம் குறித்து அவர்கள் உறவினர்களாகி எல்லாருமே அயலில் இருப்பதனால வந்து அவர்கள் அதாவது அந்த குறிப்பிட்ட மனைவியினுடைய அதிகாரம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சொந்தக்காரர்கள் எல்லாருமே வந்து அருகில் இருக்கின்ற பொழுது அவருடைய அதிகாரம் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கின்ற பட்சத்தில் இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கணவனை வந்து அவர்கள் ஏதாவது தான் கணவனை செய்கின்ற பட்சத்தில் தனக்காக வந்து குரல் கொடுப்பதற்கு தன்னுடைய சகோதர சகோதரிகள் இருக்கிறார்கள் அப்படின்ற காரணத்துக்காகவும் வந்து இங்கே கணவனை நசுக்க முற்படுவார்கள். கணவனை நசுக்க முற்படுகின்ற பொழுதும் அந்த கணவனை வந்து அடிப்பது, துன்புறுத்துவது, இப்படியான விஷயங்கள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இப்படியே ஒவ்வொரு காரணங்களாக அடிக்கிட்டு போகலாம். ஆனால் நீங்கள் என்னோட திருப்பி கேட்கலாம், எதுக்காக அப்படியெல்லாம் அடி வாங்கி கொண்டு கட்டாயம் வாழணுமா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. புலம்பெயர் தேசத்தை பொறுத்தவரையில் இங்கே சட்டங்கள் எல்லாமே வந்து இறுக்கமாக இருப்பதனால ஒரு கணவன் அல்லது ஒரு ஆண் அல்லது ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளை தன்னை வந்து ஒரு கெட்டவனாகவோ அல்லது வந்து தன்னை வந்து ஒரு தரக்குறைஞ்சவனாகவோ நிற்கக்கூடாது அப்படின்றதுக்காக அவ்வளவுக்கு அவ்வளவு பொறுமை காத்து ஒவ்வொரு கட்டமாக நகர்ந்து போய் கொண்டிருக்கின்றான். பிரான்ஸை பொறுத்தவரையில் அண்மையில் எங்களுடைய பிரான்சுடைய ஜனாதிபதி இந்தோனேசியாவா நினைக்கிறேன், இங்கே ஆசிய நாடு ஒன்றுக்கு வந்து ஒரு விஜயம் ஒன்றை மேற்கொண்டு விட்டு திரும்பி வருகின்ற பொழுது விமான நிலையத்தில் வந்து குறிப்பிட்ட இருவருக்குமே இடம் பெற்ற கருத்து முரண்பாடு காரணமாக எங்களுடைய பிரான்ஸ் நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்களுக்கு வந்து அவருடைய துணைவியார் அடித்த விஷயங்கள் அண்மையில் வந்து பெரிய ஒரு பரபரப்பாக உலகத்தில் இருக்கின்ற எல்லா ஊடகங்களிலும் இந்த விஷயம் பெரிய ஒரு பரபரப்பாக பேசப்பட்ட விஷயம். அதுக்கப்புறமாக அந்த விஷயங்கள் எங்களுடைய பிரான்ஸ் நாட்டினுடைய ஜனாதிபதி இது வந்து கணவன் மனைவிகளுக்கு இடையில, கணவன் மனைவிக்கு இடையில வந்து நடைபெற்ற சுவாரஸ்யமான விஷயம், இதை வந்து ஊடகங்கள் ஊதி பெருப்பித்து விட்டது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து மேக்ரோன் அவர்கள் சொல்லியிருந்தார்கள்.
இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற அவருக்கே இந்த நிலையாக இருக்கின்ற பொழுது நீங்களெல்லாம் எந்த தூரத்துக்கு அப்படின்ற விஷயத்தை வந்து யோசிக்க வேண்டும். சரி, இதற்கு நாங்கள் என்ன செய்யலாம்? இதுக்கான பரிகாரம் இருக்கிறதா? இதற்கு சட்டத்தில் வந்து இடம் இருக்கிறதா? ஒரு ஆணை ஒரு மனைவி கை நீட்டி அடிக்கின்ற பொழுது அல்லது ஒரு ஆணை மன ரீதியாக பாதிக்கின்ற பொழுது சட்ட ரீதியாக என்ன நடவடிக்கை ஒரு ஆண் எடுக்கலாம் அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ ஒரு பெண் ஒரு குறிப்பிட்ட ஆண் வந்து ஒரு அடிக்கிறார் அல்லது துன்புறுத்துகிறார் அப்படின்ற பட்சத்தில் குறிப்பிட்ட பெண் உடனடியாக காவல்துறையில் போயிட்டு சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். அதே மாதிரி ஒரு ஆண் வந்து சட்ட நடவடிக்கை எடுக்கலாமாக இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் குறிப்பிட்ட கணவன் மனைவி உறவுக்குள்ள இருவருக்கும் இடையில உங்களால் பயணிப்பது கஷ்டமாக இருக்கிறது, மனைவியினுடைய துன்புறுத்தல் தாங்க முடியவில்லை, அல்லது வந்து மனைவி பிள்ளைகளுக்கு முன்னால் அவமானப்படுத்துகிறாங்க, அவங்களுடைய உறவினர்களுக்கு முன்னால் அவர் அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் நேரடியாக போலீஸில் போயிட்டு முறைப்பாடே அளிக்கலாம். போலீஸார் வந்து நீங்கள் என்ன முறைப்பாடு கொடுத்தாலும் எடுப்பார்கள். அதே மாதிரி ஒரு சட்டத்திறனியை நாடி ஆலோசனை கேட்கலாம். அல்லது இங்கே வந்து பொது அமைப்புகள், அதாவது வந்து இந்த குடும்ப நல சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இருக்கிறது, அது உங்களுடைய வைத்தியர், அதாவது அது வந்து உங்களுடைய குடும்ப வைத்தியர் இருப்பார், அவரிடம் வந்து இது சம்பந்தமாக ஆலோசனை கேட்டீங்கன்னு சொன்னால் அவர் முழு விஷயமும் வந்து உங்களுக்கு சொல்லுவார். அதன்படி நீங்கள் நடந்து கொள்ள முடியும். காவல்துறையில் போய் நீங்கள் வழக்கு செஞ்சீங்கன்னு சொன்னால் வழக்கு தாக்கல், வழக்கு எடுக்கப்படும். குறிப்பிட்ட மனைவி மீது விசாரணை நடத்தப்படுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட மனைவிக்கு வந்து விசாரணைக்கு அழைப்பார்கள். ஆனால் மனைவி சொல்கின்ற விஷயங்களை ஏற்றுக்கொள்வார்கள், நீங்கள் சொல்கின்ற விஷயங்கள் இங்கே மறுக்கப்படும். அந்த இடத்துல நீங்கள் குறிப்பிட்ட மனைவி உங்களுக்கு அடிச்சிருப்பாங்க, ஆனால் நீங்கள் உங்களுடைய மனைவி போலீஸ் ஸ்டேஷனில் அல்லது காவல்துறையில் போயிட்டு நீங்கள் தான் மனைவிக்கு அடிச்சிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்கள் மீது தான் சட்டம் பாயும். அல்லது குறிப்பிட்ட மனைவி உங்களை வந்து தன்னுடைய விருப்பம் இல்லாமல் நீங்கள் தொட்டீங்க அல்லது பாலியல் துஷ்பிரயோகம் செய்வதற்கு முயற்சி பண்ணீங்க அப்படின்ற சொன்னால் ஒரு கணவன் மனைவியாக இருந்தாலும் மனைவியினுடைய சம்மதம் இல்லாமல் நீங்கள் அவரை தொட்டீங்க அப்படின்ற பிரச்சனை எங்களை உங்கள் மீது தான் திருப்பி வழக்கு தலைகீழாக மாறி நிற்கும். அல்லது நீங்கள் ஒரு சட்டத்திரணி ஊடாக போனாலும் அந்த குறிப்பிட்ட சட்டத்திரணி ஊடாக நீங்கள் விவாகரத்து தான் கோர முடியும். விவாகரத்து கோருகின்ற பொழுது குறிப்பிட்ட சட்டத்திரணி வழக்கு தாக்கல் செய்வார். வழக்கு தாக்கல் செய்கின்ற பொழுது உங்களுடைய மனைவி ஒரு சட்டத்திரணி ஊடாக உங்களை எதிர்கொள்ள வெளிக்கிட்டா சட்டத்தரணி என்ன சொல்கிறாங்களோ அதன்படிதான் நிச்சயமாக நடக்கப்படும். இந்த நேரத்தில் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், எங்களோட தமிழாக்கள் நிறைய பேர் நிறைய விஷயங்களுக்காக செய்கின்ற ஒரே ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், நான் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறேன் அப்படி என்று சொல்லி வைத்தியரிடம் வந்து வைத்திய சான்றிதழ் எடுக்கின்ற விஷயம். என்ன விஷயத்துக்காக நீங்கள் போனாலும் உடனடியாக நான் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு வைத்திய சான்றிதழ் எடுத்தீங்கன்னு சொன்னால் அதுக்கான பவர், அதுக்கான என்ன சொல் சக்தி வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய மனைவி அல்ல உங்களுடைய துணைவி உங்களால் தான் மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு மருத்துவ சர்டிஃபிகேட் எடுத்தாலே போதும், மிச்ச விஷயங்களை வந்து இலகுவாக கையாள முடியும். நீங்கள் மனைவி மீது குற்றம் சுமத்தப்படுகின்ற பொழுது மனைவி எடுக்கின்ற சொல்கின்ற விஷயம்தான் இங்கே வந்து காவல்துறையிலையோ போலீஸிலேயோ அல்லது நீதிமன்றத்திலேயோ சட்டத்திலேயோ வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். ஏன்னு சொன்னால் ஆண்களுக்கு வந்து சட்டத்தில் வந்து பெரிதாக இப்படி உடல் உடல் ரீதியாக பாதிக்கின்ற பொழுது அதற்கான வாய்ப்புகள் சரியான குறைவு. ஆனால் பெண்கள் உடல் உடல் ரீதியாக அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனை என்று சொல்லி சொல்கின்ற பட்சத்தில் உடனடியாக சட்டம் வந்து அதற்கான தன் கடமையை உடனடியாக செய்யும். ஒரு கணவன் அடி வாங்கி கொண்டு வாழ்கின்ற பொழுது அந்த கணவன் வந்து மனைவி மீது வழக்கு தாக்கல் செய்தாலும் மனைவி வந்து தன் பக்கம் பிழை இல்லை, கணவன் மீது தான் பிழை என்று சொல்லி சொன்னால் சட்டம் வந்து ஆண் சொல்வதை விட பெண் சொல்வதை தான் ஏற்றுக்கொள்ளும். இதில் இன்னும் நான் கேள்விப்பட்ட அளவில் வந்து இங்கே புலம்பெயர் தேசங்களில், இப்போ பிரான்ஸ் இல்லை, புலம்பெயர் தேசங்களில் வந்து இந்த திருமணத்துக்கு அப்புறமாக கணவன் வந்து தன்னுடைய குடும்பத்தை மட்டுமே நோக்கமாக கொண்டு தொடர்ச்சியாக ஓடிக்கொண்டிருப்பதால் மனைவி தன்னுடைய குறிப்பிட்ட ஒரு அளவு நேரத்துக்கு பின்னர் வீட்டில் வந்திருப்பாங்க, பிள்ளைகளோடு இருப்பாங்க. பிள்ளைகளோடு இருக்கின்ற பொழுது பிள்ளைகளுடைய அன்பு அரவணைப்பு வந்து மனைவி பக்கம்தான் இருக்கும். அதாவது தாயாரோடு சேர்ந்து இருக்கின்ற பொழுது ஒரு தந்தை தவறு செய்யாத பட்சத்திலும் அந்த பிள்ளைகள் தாயின் பக்கம்தான் நின்று தந்தைக்கு எதிராகத்தான் செய்யப்படுவார்கள். இது புலம்பெயர் தேசத்தில் நிறைய இடங்கள் நடந்திருக்கிற விஷயங்கள், நிறைய பேர் அனுபவப்பட்டிருப்பீங்க. இந்த நேரத்திலும் வந்து சட்டப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைகளை கேட்கின்ற பொழுது பிள்ளைகள் வந்து தாய் என்ன சொல்கிறாவோ அதை தான் பிள்ளைகளும் செய்ய போகுது. அப்போ ஆக மொத்தத்தில் வந்து நீங்கள் கூட்டி கழிச்சு எப்படி பார்த்தாலுமே வந்து சட்டப்படி உங்களுடைய மனைவி உங்களை தாக்கியிருந்தாலும் அல்லது வந்து உங்களுடைய மனைவி உங்களை துன்புறுத்தி இருந்தாலும் நீங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்க போனீங்கன்னு சொன்னால் மனைவி உங்களுக்கு எதிராக இந்த வழக்கையோ அல்லது வந்து அந்த சட்ட நடவடிக்கையை வந்து திசை திருப்புகின்ற பட்சத்தில் நீங்களாம் நீங்கள் மாட்டுவீங்க அப்படின்றதான் இங்கே நிதர்சனமான உண்மை. ஆக மொத்தத்தில் வந்து கணவன் மனைவிக்கு அடித்தா, அதான் நான் ஏற்கனவே சொன்ன போல இங்கே நாட்டு ஜனாதிபதி எந்த நிலைமையாக இருக்கின்ற பொழுது உலகத்தில் இருக்கின்ற எல்லா இடங்களிலுமே வந்து அநேகமாக இந்த மனைவிமார் கணவரை அடிக்கிறது அல்ல துன்புறுத்துவது சித்திரவதை செய்கின்ற விஷயங்கள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் அநேகமான இடங்களில் இந்த குடும்ப வாழ்க்கை சரிவர நகர வேண்டும் அல்ல அந்த குடும்ப வாழ்க்கை நல்லதாக இறுதி வரை போக வேண்டும் என்பதற்காக அநேகமான ஆண்கள் எல்லாவற்றையும் சகித்து கொண்டு பொறுமையாக வாழ்கிறார்கள் அப்படின்றதான் என்னை பொறுத்தவரையில் நான் தெரிஞ்ச அறிஞ்ச உண்மை அப்படின்ற விஷயத்தை இந்த வழியில் சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.